ஸ்போக்கன் இங்கிலீஷ் பை சம்பர்ணம் சிங்காரவில சுப்பிரமணியம் ஜெயந்தி போரூர் ஜிமெயில் டாட் காம் ப்ளஸ் நைன் ஒன் நைன் எயிட் ஃபோர் ஒன் ஜீரோ சிக்ஸ் செவன் ஃபைவ் எயிட் நைன் ஆய் என்ற எழுத்துதான் எல்லா எழுத்துக்களிலும் முதல் எழுத்து இவ்வுலகத்தில் கடவுள்தான் எல்லா உயிர்களிலும் முதன்மையானவர் லெட்டர் ஏ இஸ் த ஃபஸ்ட் லெட்டர் ஆஃப் ஆல் லெட்டர்ஸ் இன் திஸ் வேர்ல்ட் காட் இஸ் த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பீயிங்ஸ் ஐந்து அறியாமையால் வரும் நல்வினை தீவினை வராது இறைவனை அர்த்தமுள்ள புகழை புரிந்தவரிடம் த குட் அண்ட் பேட் deeds தட் கம் ஃப்ரம் இக்னரன்ஸ் வில் நாட் கம் டு ஒன் who understands ஃபுல் ப்ரைஸ் ஆஃப் காட் ஆறு பொறி வழியாக வந்த ஐந்து ஆசைகளையும் அடக்கியவர் பொய் இல்லாத ஒழுக்கமான நெறியோடு இருப்பவர் நீண்ட காலம் வாழ்வார் ஹீ ஹூ சப்டியூட் த ஃபைவ் டிசைர் தட் கம் த்ரூ த ஃபைவ் சென்சஸ் அண்ட் ஒன் இஸ் மாரல் வித்தவுட் எனி லைவ் வில் லிவ் லாங் கடவுளின் திருவிடைகளைச் சேர்ந்தவர்களுக்கு ரெண்டு கற்றதனால் பயன்கள் நிறைய உண்டு மூன்று நீடூழி வாழ்வார்கள் நான்கு துன்பங்கள் எப்பொழுதும் வராது ஏழு மனக்கவலையை சுலபமாக நீக்கலாம் எட்டு பிறவி பெருங்கடலை நீந்துவது மிக சுலபம் ஒன்பது ஐம்பொறிகளும் இயங்கும் ஐம்பலன்களை அடக்கியும் வாழ்வார்கள் பத்து பிறவியான பெருங்கடலை சுலபமாக நீந்துவார்கள் தோஸ் ஹூ ஒர்ஷிப் த ஃபீட் ஆஃப் காட் டூ லேர்னிங் ஹேஸ் மெனி பெனிஃபிட்ஸ் த்ரீ தே வில் லிவ் லாங் ஃபோர் மிஸ்ஃபார்ச்சூன்ஸ் வில் நாட் ஆல்வேஸ் கம் செவன் மென்டல் ஆங்ஸைட்டி கேன் ஈஸிலி பி ரிமூட் எயிட் இட் இஸ் வெரி ஈஸி டு சம் இன் த ஓஷன் ஆஃப் பர்த் 9 they will live by controlling the five senses that are active 10 they will swim in the ocean of birth easily